ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பாண்டியன் ஸ்டோரோட இன்னைக்கு எபிசோட ரிவ்யூ தான் மக்களே பார்க்க போறோம். இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தா, நேற்று நடந்த ஒரு கலவரத்தோட அஹ், மயிலை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சுறாங்க மக்களே. மயிலும் அவங்க அம்மாவும் நடந்து போய் இருக்கிறாங்க மக்களே. அதில் என்னென்னவோ சொல்லியிருப்பாங்க, போய் சொல்லி நான் அப்படின்ற இதுக்கப்புறம் மயில் நாங்கள் வாழவே முடியாதா அப்படின்லாம் சொல்லி ஆயிராங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன ஒரு கட்டத்தில் மயில் வந்து இடிஞ்சு உக்காஞ்சி உக்காஞ்சிக்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்னால் நடக்க முடியாது, மயக்கமாக வருது அப்படின்னு உக்காஞ்சிக்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் மயிலோட அப்பா வந்து தண்ணி வாங்கி வந்து கொடுக்குறாங்க மக்களே. தண்ணி வாங்கி வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பாட்டுன்னு பேசிக்கினே, நான் உன்னை எப்படின்னா வாழ வைக்கிற மயிலை அவங்க அம்மா வந்து சொல்லிக்கினே மயிலை பொறுமையாக நகர்த்தி போகிறாங்க மக்களே. அதோடு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரும் வந்து அவங்க மயில் அவங்க வீட்டுக்காரருக்கு எல்லாத்துக்கும் சமாதானம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒரு குரூப் ஸ்டடி மாதிரி பண்ணி எல்லாரும் சாப்பாடு ஒன்றா மயிலை வீட்டு விட்டு அனுப்பிச்சிட்டு எல்லாரும் சாப்பாடு ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றாங்க மக்களே. சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதை அதை அதோட சாப்பிட்றதோட முடியுது மக்களே பாண்டியன் ஸ்டோர் இது. அதுக்கப்புறம் இங்கே மயிலாண்ட வந்து பார்த்தா மயில் ரொம்ப டிஸ்டர்பாக போயிட்டு உக்காஞ்சி அப்படின்னு சொல்கிற வீட்டுக்கு கூட்டு போயிட்டாங்க மக்களே. வீட்டுக்குள்ளே போயிட்டு என்ன என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நான் உன்னை எப்படியாச்சும் அவங்க வீட்டில் நான் திரும்ப சேர்க்குறேன், இதுக்கப்புறம் போக முடியாதா அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் மயில் வந்து அவங்க தங்கச்சி கிட்ட என்ன சொல்கிறாங்க பார்த்து, இதுக்கப்புறம் நான் பே அந்த வீட்டில் போய் வாழ முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிராங்க மக்களே. அதுக்கப்புறம் அவங்க மயில் வந்து அவங்க தங்கச்சிக்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க மக்களே. என்ன ஒரு விஷயம்னா, நீ எப்படி எப்போவுமே நீ வந்து பொய் சொல்லி கல்யாணம் பண்ணாத, பொய் சொல்லி கல்யாணம் பண்ணால் என்ன மாதிரி தான் ஆகும். நீ அவங்க சொல்கிறாங்கன்னு அவங்க இஷ்டத்துக்கு பொய் சொல்லிட்டு அப்பா அம்மா சொல்கிறாங்கன்னு பொய் சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்காத. இது இது நான் ஒரு உதாரணம், இதுக்கப்புறம் நீ அம்மா யார் சொல்கிறாங்கன்ட்டு கல்யாணம் மட்டும் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அழுது அழுது ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு அதோட எபிசோடு முடியுது மக்களே. அடுத்த எபிசோடு இதோட ஷார்ட்டாக சொல்கிற மாதிரி உங்களுக்கு சொல்கிற மக்களே. இதோட எபிசோடு முடியுது. பாய்.